நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KP Jayakumar மாயமாகியுள்ளதாக அவரது மகன் போலீஸ் ஸ்டேஷனில் பரபரப்பு புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அதன் பேரில் உவரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருப்பவர் KP Jayakumar. Thisayanvilai அருகே உள்ள கரைசுத்து புதூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார் அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் KP ஜெயக்குமாரின் மகன் கருத்தையா ஜாஃப்ரின் நேற்று மாலை நெல்லை மாவட்டம் உவரி காவல் நிலையத்தில் தனது தந்தையை காணவில்லை என்று புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக கருத்தையா ஜாஃப்ரின் அளித்த புகாரில் கடந்த 2ஆம் தேதி இரவு 7:45 வீட்டில் இருந்து சென்றதாகவும் அதன் பிறகு KP Jayakumar வீடு திரும்பவில்லை எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பாக பல்வேறு இடங்களில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 30ஆம் தேதி நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலரிடம் KP Jayakumar ஒரு புகார் மனு ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் வீட்டு முன்பு சில நபர்கள் சுற்றி வருகிறார்கள், வீட்டில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுவதற்காக சுற்றி வருகிறார்கள் என நினைத்தோம், ஆனால் கொலை மிரட்டல் நோக்கத்துடன் திட்டமிட்டு சுற்றி வருவதாகவும் சில நபர்களின் பெயரை பட்டியலிட்டும் KP Jayakumar புகார் அளித்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் 2 நாட்களாக KP ஜெயக்குமாரை காணவில்லை என்று அவரது மகன் தரப்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
ஒரு படம் ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் வீட்டில் போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க.
தி ப்ரூஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கோவிலுக்கு போக வேண்டாம், தியேட்டரில் போய் படம் பாருங்கள் என பேசிய இயக்குனர் மிஷ்கினை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் H ராஜா கூறியுள்ளார். நடன இயக்குனர் ராதிகா இயக்கத்தில் தி ப்ரூஃப் படத்தில் தன்ஷிகா முதன்மை பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் நேற்று வெளியாகி ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. முன்னதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் மிஷ்கின் கலந்து கொண்டு பேசியது சமூக வலைதளங்களில் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியில் பேசிய மிஷ்கின், கோவிலுக்கு போகாதீர்கள், தியேட்டருக்கு போங்கள், ஒரு குடும்பத்தில் 5 பேர் போய் படம் பார்க்கலைனா அது குடும்பமே இல்லை, வீட்டில் வெங்காயம் வெட்டி கொண்டே படத்தை பார்ப்பீர்களா, புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டே படத்தை பார்ப்பீர்களா, புது ட்ரெஸ் போட்டு பெர்ஃப்யூம் அடித்துக்கொண்டு காரில் ஜம்முன்னு தியேட்டருக்கு சென்று பாப்கார்ன் வாங்கி கொண்டு படத்தை அப்படி பார்க்க வேண்டும் என்றார். மேலும், என்னைக்காவது சிவனை பார்த்திருக்கிறீர்களா? என்னை பொறுத்தவரையில் சிவாஜி கணேசன் தான் சிவன், அவர் நடிப்பில் தான் சிவனை பார்த்திருக்கிறேன். கோவில் உங்களுக்கு எதுவும் தராது. தியேட்டரில் சந்தோஷமாக சிரித்து கொண்டும் உணர்ச்சி பூர்வமான படங்களை அழுது கொண்டும் கொண்டாட்டத்துடன் பார்க்கலாம் என்று பேசியுள்ளார். அவரின் இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களில் கடும் எதிர்ப்பை பெற்றது. மிஷ்கினின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் மீது டிஜிபியிடமும் புகாரளிக்கப்பட்டது.